வாழ்க வளமுடன். குப்பையண்ணசாமி கோவில். இதில் பார்த்திங்கன்னா கோமாதா பூஜை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கலந்து கொண்டு கோமாதா பூஜையை சிறப்பிக்குமாறு குப்பையன்சாமி கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதில் என்னென்னா சிறப்பான முறையில் கோமாதா பூஜையை நடத்தி விழா கமிட்டியினால் பொதுமக்களுக்கு செய்கிறாங்க. இதன் கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை முடிஞ்சோடனே அன்னதானம் யார் வழங்குறாங்களோ அவங்களுக்கு சார்பாக வழங்கலாம், அதையும் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் கோமாதா பூஜையை பாருங்கள். அப்புறமாட்டி வந்து பின்னாடி இதனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். திருச்சபை எனும் கல்யாணத்துக்கு தேவையான அந்த கிரக நிலைகளை நிவர்த்தனை செய்யும் அந்த பூஜையும் நடக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதை பாருங்கள். வாழ்க வளமுடன்.
ब्रह्मणे नमः मा वाक्य आवागन स्थापन सन्निधान निरोधन दिग्बन्धन अवगुण्ठन ताळत्रय धेनु पद्ममुद्राः नमस्कारमुद्रां दर्श्य अर्घ्यं दत्त्वा इति विष्णुभागे अनन्तपङ्कजासनमध्ये ॐ श्रीं विष्णुवासनाय नमः, विष्णुमूर्तये नमः ध्यात्वा ॐ श्रीं विष्णाय गोविन्दाय गोपीजनवल्लभाय वराय पुरुषाय परमात्मने परकर्ममन्त्रयन्त्रोषधे महाकृष्णाय बालाप्रियाय सर्वदीक्षोणराय उद्भट्टुमने परञ्ज्योतिषे नमो नमः। महाविष्णुमावाक्य आवाहनादि नमस्कार मुद्रां शङ्खचक्र नमस्कार मुद्रां दर्श्य अर्घ्यं दत्त्वा रुद्रभागशुद्ध्यर्थम् अनन्तमङ्गजासनमध्ये ॐ महामुद्रासनाय नमः, रुद्रमूर्तये नमः, रुद्राय नमः। परिणो रुद्रस्य हेतृविणक् परितेषुर्मद्रघायोः अवस्थिरामगतमीढस्तोकाय अनयाय मडयान् रुद्रभागमावाक्य आवाहनादि नमस्कार मुद्रान्तं पञ्चमुखी मुद्रान्तं प्रदर्श्य पाद्याशमणि अर्घ्यं दत्त्वा इति अर्चयित्वा ॐ ईशानमुद्राय नमः, सूर्यवक्त्राय नमः, घोरहृदयाय नमः, वामदेवगुप्त्याय नमः, सद्योजातमूर्तये नमः, हृदयाय नमः, शिरसे नमः, शिखायै नमः, कवचाय नमः, नेत्रेभ्यो नमः, हृदयाय नमः। अनन्तपङ्कजासनमध्ये ब्रह्मविष्णुरुद्रदेवताभ्यो नमो नमः। तत्र पुष्पार्चनपूजां समर्पयामि। कदलीफलताम्बूलानि पायसान्नं महानैवेद्यं निवेदयामि। निवेदनानन्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ सर्वस्याप्ति सर्वस्यप्ति सर्वमेव तेनाप्नोति।
सर्वं जयति महाश्री ब्रह्मविष्णुदेवताभ्यो नमो नमः। दुर्देवताभ्यो नमो नमः। दिवमङ्गलतैलदीपं दर्शयामि। रक्षानष्टमन्त्र महाकुम्भाभिषेकि शीघ्रमेव कैकर्यप्राप्तकर्मणि महाश्री स्वस्तिदेवतानाम् अनुगृहदेवताभ्यो नमो नमः। रक्षरक्षान् धारयामि क्षेमणार्थे पुनरा गमनाय च। शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ आपः ज्योतिरसो அமிர்தம் பிரம்மான் பூர்புவஸ்து வரோம். வலது கையினால வலது கால். ஓம் ஹ்ரீம் சகல விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் ஏகாதశ్యాம் உபரி துவாதశ్యాம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்தோ மங்களவாசர சம்யுக்தாயாம் அஸ்யாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுப ஏவம் குண சித்தியர்த்தம் அஸ்யாம் பூலோக புவர்லோக சுவர்லோக தபோலோக சத்யலோக பரோலோக இத்தியாதி சக்த லோகஸ்ய அனுகிரகதா சித்தியர்த்தம் அஸ்யாம் திரேதாயுக துவாபரயுக கலியுக சகல யுகாதி அனுகிரக பிரம்ம விஷ்ணு தேவதானாம் அஷ்டதிக் பால தேவதானாம் அனுகிரக பரப்பிரசாத சித்தியர்த்தம் அஸ்யாம் ஓம் வம் வீராய தண்டகஸ்தாய வித்மஹே கரால வக்ராய தீமஹி தன்னோ வீரப்பிரச்சோதயாத். ஸ்ரீ வீரஸ்வாமினே அனுகிரகதா சித் தண்டஹஸ்தாய தர்மாதிபதயே மகிஷவாகனாய சாங்காய சாய பரிவாராய சர்வாலங்காரபூரிதாய ஓம் அம்யமாய நமः. சுப்ரீதோ வரதோ பவது யமதேவதாம் சம்ரக்ஷது. ஓம் ஹாம் நிருதிக்பாகே. எல்லாமே நிருதி மூலியம் திரும்பிக்கோங்க. நிருதியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களோட சரீரத்தில் உங்களோட கிரகத்தில் வாஸ்து தோஷம்லாம் இருந்தால் நிவர்த்தி ஆயிடுங்க. நிருதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நிர்நிர்த்தயே கஜஹஸ்தாய ராஜாதிபதயே நரவாகனாய சாங்காய சபரிவாராய சர்வா ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே. நந்தினின்னு சொல்லக்கூடிய இந்த பஸ்ல கண்ணால பார்த்துட்டு இருக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்களை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த காரியத்தை சொல்லிக்கொண்டு காரியத்தை நிறைவேற்றி கொடுத்து எல்லாம் பிரார்த்தனை நிறைவேற்றணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே சக்கரஹஸ்தாய நாகாதிபதயே கருடவாகனாய சாங்காய பரிவாராய சர்வாலங்காரமூர்த்தி ராமலிங்கம் நாமதேச குடும்பானாம் அஸ்யாம் மனோபாரதி நாம்யः மோகன் குமார் நாமதேஷ்ய அவயோः சக குடும்பஸ்ய க்ஷேமார்கதாத்யர்த்தம் மகாஸ்ரீ நந்தினி தேவதானாம் அனுகிரக தேவதாभ्यो நமோ நமः. பரிபூர்ண அனுகிரக அனுகிரக நந்தினி அனுகிரகதாவர ஸ்ரீமாத்ரே நமः.
महाराज्यै नमः, कूटायै नमः, कुडकुल्पायै नमः, श्रीकर्यायै नमः, कामाक्ष्यायै नमः, कामदन्धायै नमः, कुलालोकिल्लायै नमः, विशद्यै नमः, तद्गुणायै नमः, महालक्ष्म्बिकातनाय नमः, महालक्ष्म्बिकावन्तये नमः। பசனுடைய மத்திய பாகத்தில் சரஸ்வத்யாதனாய நமः, சரஸ்வத்யம்பிகாவந்தே நமः, சரஸ்வத்யம்பிகாயை நமः. நான் சொல்கிறேன் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
போங்க, அப்படியே போங்க.
नमस्ते नमस्तस्यै नमस्तस्यै नमो नमः। ॐ या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमस्ते नमो नमः। या देवी सर्वभूतेषु नमस्तस्यै नमस्तस्यै नमो नमः। या देवी सर्वभूतेषु महालक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै नमस्तस्यै। महाराजाय नमः।
ॐ योपां पुष्पं वेदाष्पवान् प्रजावान् पुष्पान् भवति चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पुष्पान् भवति एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति नानासुगन्धपुष्पाणि लोकालङ्कानि च।
இதன் தொடர்ச்சியாக திருசபை நடைபெறும். கல்யாண தடை நீங்க இதை செய்ய மிக முக்கியமான விசேஷமாக இதை செய்து வருகிறார்கள். கண்டிப்பாக இதில் எல்லோரும் கலந்து கொண்டு நம்ம குழந்தைகளின் வாழ்க்கைக்காக இதை செய்ய வேண்டும் கண்டிப்பாக.